ும் செய் தர்மம் கைகூட்டும் பெருவார்க்கும் பீடும் வெறுக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணிமுக ஆதலால் கூப்பும் பிரதம் கை வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா புதியுகம் நேர்களுக்கு இனிய காலை வணக்கம் இது உங்கள் ராசிபுல நிகழ்ச்சி உங்கள் ஜோதிஷாச்சாரியார் ஜோதிர சாம்ராட் மகேஷர் இந்திய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் காசி யாத்திரை ரொம்ப பிரமாதமாக நடந்தது அந்த காசி யாத்திரைக்கு வந்த அத்தனை பேரும் ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக சார் இதுக்கு முன்னாடி நான் இந்த ட்ரிப்புக்கு வந்திருக்கேன் இதுக்கு முன்னாடி நான் போயிருக்கேன் ஆனால் இந்த மாதிரி இல்லை அவ்வளோ சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கேன் அது அத்தனையும் நம்மளுடைய முருகாசையை சிந்திச்சாலையும் நம்ம வந்து போட்டிருக்கோம் தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்ம வாழ்வியலில் நம்ம முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு சப்ஜெக்டாக இந்த அஸ்ட்ராலஜியை வந்து நம்ம கொண்டு போகிறோம் அஸ்ட்ராலஜி இஸ் நாட் லைஃப் இட்ஸ் கைடென்ஸ் டு அவர் லைஃப் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பெரிய கைடன்ஸாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தன்மையிலே கொண்டது சரி இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் இருக்குன்னு சிறப்புகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம் பஞ்சாங்க குறிப்புகளில் இதோ பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திருநாள் வியாழக்கிழமை வளர்புறை இன்றைய நட்சத்திரம் மகம் அதிகாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை பின்பு பூரம் இன்றைய திதி சதுர்த்தசி காலை பதினோரு மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை பின்பு பௌர்ணமி சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம் மகரராசி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா பௌர்ணமி ரொம்ப விசேஷம் நேற்றைய தினத்தில் மாசி மகம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம் சுக்கர பகவானுடைய அற்புதமான நட்சத்திரம் இன்றைய தினத்தில் பௌர்ணமி திதி இந்த பௌர்ணமி திதி ரொம்பவுமே சிறப்பு சத்யநாராயண பூஜை பண்ணுறவா அதுமாதிரி கிரிவலம் போனோம் கிரிவலம் போகிறவங்களுக்கு போன்று பார்வதி பரமேஸ்வரர் பூஜை பண்ணுறவங்களுக்கு ரொம்பவுமே விசேஷமான நாளாக இந்த நாள் இருக்குது நிறைய பேர் நிறைய பேர் கிரிவலம் போகிற வழக்கங்கள் இருந்துருக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போய் வழிபாடு பண்ணுவாள் மோட்ச தீபம் இந்த தினத்தில் மோட்ச தீபம் ஏற்றுவாங்க அதை பற்றி நம்ம ஆன்மீக தகவலில் பிரத்யமாக நம்ம பார்க்க போகிறோம் சரி இந்த தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்கு உண்டான சிறப்புகள் பார்த்துட்டோம் இன்றைக்கி நட்சத்திர பிறந்தநாள் தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதியுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு மேஷத்துலேருந்து மீனராசி ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம் மேஷராசி நண்பர்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கும் குறிப்பாக வேலை வாய்ப்பில் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் முக்கியமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும் முக்கியமாக ஒரு ஆளை சந்திக்கணும் சரி இது நல்லது தான் இப்போ நல்ல முன்னேற்றங்கள் இருக்கா பட பணவரவு வந்ததே அப்படின்ற பல விஷயங்களில் இன்றைய தினத்தில் நல்ல செய்திகள் வரத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு சில நேரங்களில் உடல் ஆரோக்கிய சம்பந்தமான சிந்தனைகள் மனசில் இருந்துட்டுருக்கும் கை கால் சம்மந்தமான உபாதை வயசானவங்க எப்போவுமே இந்த கை வலி கால் வலி சம்மந்தமான உபாதைகள் சொல்கிறாங்க இல்லையா இது சின்ன வயசில் நிறைய பேருக்கு வருது இந்த உபாதைகள் சம்மந்தமான பயம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வேளை இது வந்துடுமோ அது வந்துடுமோ யாராவது உங்களை பார்த்துட்டாங்கன்னா நீ பேசாமல் ஒரு சுகர் செக் பண்ணியா என்ன அப்படின்னு கேட்டால் போதும் ஐயோ எனக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவேன் ஆனால் மனசுக்குள்ளே என்னடா அது இப்படி கேட்டாலே அப்படிங்கிற ஒரு பயம் உணர்வுகள் அப்பப்போ மனசில் வரக்கூடியதாக இருக்கும் வெளியில் சில நேரங்கள் சொல்லும் பொழுது எல்லா விஷயத்தையும் டப்புன்னு சொல்லிடப்படாது அப்படி சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அது கேட்குறவங்களுக்கு சுவாரஸ்யத்தை கொடுக்கும் ஆனால் நம்மளுடைய இன்புட்ஸ் பூரா எல்லாமே போயிடும் அதனால் பேசும் பொழுது கவனம் என்பது தேவை எதை சொல்லணும் எதை சொல்லப்படாது இடம் பொருள் எவெல்லாம் பெரியவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா அதை கடைப்பிடிக்கிறது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பண விஷயம் குறிப்பாக எங்கிட்ட பணம் இது இருக்குது அது இருக்குது எனக்கு நகை இது இருக்குது அது இருக்குது நான் இதை வச்சுட்டுருக்கேன் அது வந்து இதை போன்ற பல்வேறு விஷயங்களை சொல்கிறத தவிர்த்துக்கிறது முகம் நல்லது ஏன்னா சொல்லி என்ன ஆகிறது நீங்கள் நினச்சி பாருங்களேன் சொல்லி உங்களை பெருமையாக நினைப்பாங்களான்னு இல்லையே கொறாமப்படுறது தான் ஜாஸ்தியாக இருந்துகிட்டு இருக்கும் வயிறறி தான் ஜாஸ்தியாக இருந்துகிட்ருக்கும் கவலைப்படுறது தான் ஜாஸ்தியாக இருந்துட்டு இருக்கும் ஐயோ நம்ம இப்படி வரல வேதனைகள் தான் ஜாஸ்தியாக இருந்திருக்குமே தவிர உங்கள் முன்னாடி ஆஹா சூப்பர் பிரமாதம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க ஆனால் பின்னாடி போய் பல யோசனைகள் யோசிப்பாங்க அதனால் ரொம்ப கவனமாக உங்களுடைய சில ரகசியங்களை சொல்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது பரீட்சைக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பிரமாதமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு எதையும் ஞாபக சக்தி ஏற்றிப்பில் நிறையா விஷயத்தை சொல்லக்கூடிய தினமாக இருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் மாற்றங்களுக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமைகள் இருக்கும் ரொம்ப நாள் பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்கிறதுக்குண்டான நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு குழந்தைகள் மூலமாக பெருமைகள் கிடைக்கக்கூடிய நாள் இந்த பரிசு வாங்கிட்டாங்க ஃபஸ்ட்டு ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் தேர்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற பெருமைகள் கூடக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு வேலை வாய்ப்பில் மேல் அதிகாரிகள் மூலமாக உங்கள் கூட வேலை செய்கிறவங்க மூலமாக யாரோ ஒருத்தர் மூலமாக இருந்த பிரச்சனை இருக்குது பார்த்திங்களா அந்த பிரச்சனை இன்னொருத்தர் மூலமாக தீர்க்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு முந்தையெல்லாம் பேப்பர் படிக்கிற வழக்கம் செய்திகள் கேட்குற வழக்கம் ஜென்ரல் நாலேஜை நிறையா வளர்த்து இப்போ அப்படி இல்லாமல் பலவிதமான யோசனைகள் பலவிதமான காசிப்ஸ் மட்டும்தான் நம்ம என்னுடைய மனதில் இருந்துட்டுருக்கு திருப்பி பழைய மாறி மாறுறது நட்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் மேஷராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் பிள்ளையார் வழிபாடு அம்பாள் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தினம் சில விஷயங்களில் பார்த்துட்டேன்னா இடம் பொருள் வீடு மனை வாகனம் இது இருந்தாலும் சம்மதிப்பு சும்மாலாம் இல்லை நான் வந்து பல வருஷமாக யோசிச்சுன்னு இருக்கேன் நம்ம இவ்வளோ சம்பாதிச்சிருக்குமே திரும்பி பார்த்தா என்ன இருக்குது ம் ஒன்றும் இல்லையே இனிமேல் அப்படி இருக்கப்படாது மற்றவங்களுக்குன்னு உழைச்சி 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 வேணால் பாருங்கள் என் கூட சேர்ந்தவங்க பூரா இன்றைக்கி இந்த கார் வச்சுருக்காங்க இந்த இன்றைக்கி இந்த வீடு இருக்காங்க எங்கிட்ட கற்றவங்க இன்றைக்கி இப்படி இருந்துன்னு இருக்காங்க நான் மட்டும் சந்தோஷந்தான் மற்றவங்கள பார்த்து பொறாமப்படலை ஆனாலும் என் மனதில் நான் ஏன் வளரலை அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தோன்றுறதுன்னு பல பேர் சிந்திக்கக்கூடிய தினமாக இருக்கும் இண்டஸ்ட்ரி வச்சுன்னு இருக்கிறோம் மிகப்பெரிய நிலையில் இருக்கிறவங்க காசு பணம் எல்லாமே இருக்கும் ஆனால் ஆட்கள் சுற்றி இருக்கிறவங்க பின்னாடி பேசுகிறவங்களாக இருப்பாங்க இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரப்போ சே என்ன இப்படி இருக்காங்களேங்கிற யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தா பெரிய விஷயமா நினைப்பேன் அதாவது பதவி பேர் புகழ் இதெல்லாம் இருக்கட்டும் நல்ல வார்த்தை நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஆசைகள் நிறையா வரும் வெளியில் மதிப்பு இருக்குது வீட்டில் மதிப்பு இல்லை வீட்டில் மதிப்பு இருக்குது ஆனால் வெளியில் போனாலும் இப்படி பேசுகிறாங்க இப்படிங்கிற க கவலைகள் அப்பப்போ மனசில் வந்துட்டு இருக்கும் சரியான சாப்பிட முடியாத சூழ்நிலைகள் கோபம் வந்துச்சு சண்டை வந்துருச்சு நல்ல சாப்பாடு போட்டால் கூட திருப்தியாக இருக்காமல் இருந்துட்டு இருக்கும் சில விஷயங்களில் எனக்கு தனியாக விட்டால் தான் நல்லது என்னை தனியாக ஏன் இயங்க விட மாட்டேங்கிறீங்கிற கவலைகள் அப்பப்போ குழந்தைகளுக்கு பெரியவங்கக்கிட்ட இருந்துட்டு இருக்கும் பெரியவங்க கிட்ட சொல்லுவாங்க நானுன்னு ஒரு வேலைக்கு போகிறதுனா விடவே மாட்டேங்கிறாங்க சே வெளியூர் போகிறதுனா விடவே மாட்டேங்க என்ன ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கீங்களேங்கிற கவலைகள் அப்பப்போ இருக்கும் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும் இந்த திட்டத்தில் இரும்பு சம்மந்தமான வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்க ஸ்க்ராப் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கிறவங்களுக்கு அதே சமயத்தில் சுகி சுமேட்டோ இந்த மாதிரி கம்பெனிஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கவங்க லாஜிஸ்டிக் கம்பெனிஸில் ஒர்க் இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும் நல்லதே கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இன்றைய தினத்தில் பொருள் சேர்க்கை மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும் சொந்த பந்தங்களுடைய வீட்டுக்கு போவீங்க அதே மாதிரி இடமாற்றமான மகிழ்ச்சியை கொடுக்கும் வீடு மூலமாக பண வரவு உங்களுடைய பொருள் மூலமான பண வரவுகள் இருக்கும் இன்றைய தினத்தில் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கிறவங்களுக்கு நல்ல பண வரவுகள் உண்டு இன்றைய தினத்துக்கு உண்டான அற்புதமான வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு மிதுனராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம் சில யோசனைகள் சமயோஜித யோசனை இருக்கும் பார்த்தீங்களா இந்த யோசனைகள் டக்குன்னு ஒரு ஐடியா வரும் ஆ இது இப்படி ஆ இது இந்த மாதிரி யோசனைகள் உங்களுக்கு பெருசாக கை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு பண வரவுகளில் இன்றைய தினத்தில் நிறைய வரவுகளும் இருக்கும் நிறைய செலவுகளும் இருக்கும் இன்னைக்கு நிறைய விஷயத்தை பற்றி பேசுவீங்க இது நடக்கும் இது நடக்காது இது சக்ஸஸ் ஆகாது உங்களுக்குள்ள ஒரு மன இதுக்குள்ளே ஒரு ஓட்டங்கள் அப்படிங்கிறது இன்றைய தினத்தில் இருக்கும் சில முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள் ஆடிட்டிங் சம்மந்தமாக அக்கௌண்ட் சம்மந்தமாக அதே மாதிரி கம்ப்யூட்டர் சம்மந்தமாக சாஃப்ட்வேர் சம்மந்தமாக பொருட்கள் சம்பந்தமாக இன்றைய தினத்தில் நிறைய பேசக்கூடிய தினம் சில முக்கிய நபர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க பண வரவுகள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் மிதுனராசி என்பர்களுக்கே ஏற்படும் எழுத்துப்பூர்வமாக எதாவது கொடுக்கும்போது என்பது தேவை யதார்த்தமாக இருக்கப்படாது ஏன்னா சொல்கிறது ஒன்று எழுத்தில் ஒன்றா இருக்கும் ஃபோன் பேசும்போது யதார்த்தமாக பேசணும் நகைச்சுவையாக பேசணும் பேசும்போது என்ன பேசணும்னு தெரியல நான் பாட்டுக்கு சொல்லிவிட்டேன் கடைசியில் பார்த்தா இது அத்தனையுமே ரெக்கார்டு வச்சுருக்க சார் என்னடா அது மனுஷனுக்கு மனுஷன் நம்பிக்கை இல்லையே அப்படிங்கிற எண்ணங்கள் அப்பப்போ தோணக்கூடியதாக இருக்கும் சில நபர்கள் பார்த்துட்டுனா வேகமாக மூளை இயங்கும் ஏதாவது ஒன்று பண்ணணும் ஏதாவது சம்பாதிக்கணும் ஏதாவது பண்ண இந்த ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறத விட இதை பண்ணணும் இதை செய் இதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் மனசில் கொண்டு வந்தீங்கன்னா வெற்றிகள் கூடி வரும் ஸ்போர்ட்ஸில் இருந்துருக்கிறவங்களுக்கு அருமையான நாள் இன்றைய தினம் மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடுவீங்க சில விஷயங்களில் விரையும் இருக்க தான் செய்யும் பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க வேண்டாம் சில விஷயங்களில் லாபம் உண்டு சொந்த பந்தங்கள் கூட சேர்ந்து தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்கும் நான் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்கிற இதுதான் சொந்த பந்தத்திலேயே தொழில் செய்யப்படாது பெருசாக வெளியில் பார்த்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் சரி இல்லைன்னா எல்லா விஷயங்களும் மூட் அப்செட் ஆகிடுவீங்க கவனிச்சிக்கலங்கிற ஒரு வார்த்தை நீங்கள் கவனிச்சோண்டும் கவனிச்சிக்கலங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா அதை விட மூட் அப்செட் ஆகிடுவீங்க வெளிநாடு வெளியூர் லீவு கிடைக்காம சில வருத்தங்கள் இருக்கிறவங்களுக்கு சரி இதை விட்டுட்டு வேறு வேலை பார்க்கலாங்கிற எண்ணங்கள் மனசில் கண்டிப்பாக தோணும் இன்றைய தினத்தில் மிதுனராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு மிகப்பெரிய பலன்களுக்கு அற்புத வழிபாடு கடகராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும் சில விஷயங்களில் யோசிப்பேன் பணம் எதில் வரும் எதை நம்ம ஜெயிக்கிறான் இது தெரியாத தொழிலுக்கு போய் பலதனம் பட்டாச்சு கொடுத்து கொடுத்து ஏமாந்தது தான் மிச்சம் இது எனக்கு தெரியல இது பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன் அட்ட அட்டா அட் அட்ட அட்டாட்டா பேச்சுக்குனு குறைச்சல் இல்லைவிங்கோ நிறையா பேசி கடைசியில் காசை வாங்கினது தான் மிச்சம் திருப்பி எடுத்து பேசுகிறா ஏன் எப்பொழுது மட்டும் இருந்துட்டுருக்கா ஒரு வேலை ரொம்ப இவங்க கூட சேர்ந்து பேசுகிறங்காட்டியோ நம்ம அந்த மெயின்டைன் பண்ணாதங்காட்டி தானோ ரொம்ப அட்வான்டேஜ் கொடுத்துட்டோமோ அப்படிங்கிற எண்ணங்கள் நிறையா நேரங்களில் தோணும் கரெக்டு தான் இங்கே நிறைய விஷயங்கள் எதார்த்தமாக பேசுகிறது எதார்த்தமாக பழகிறது அது என்ன ஆகுனா அவங்களும் எதார்த்தமாக பழக நீங்கள் சில நேரங்களில் செட்பேக் ஆவீங்க அப்போது சில வருத்தங்கள் இருக்கும் பரதநாட்டியம் கற்றுன்ருக்குறவா ஸ்கூல் வச்சுருக்குறவா மியூசிக் கிளாஸ் வச்சுருக்கிறவங்க ஸ்கூல் வச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி இந்த எல்லாம் சொல்லி கொடுத்துட்டுருக்குவா வீணா சாக்ஸபோன் கிட்டார் வயலின் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டுருக்கா அருமையான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் அரசாங்கத்திலேருந்து ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு காரியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக ஜெயிப்பீங்க கான்ட்ராக்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள் தம்பி தங்கைகளுக்கு ஏதேனும் உதவிகள் பண்ணுவீங்க இன்றைக்கி ஏதாவது பொருட்கள் சேமிக்கிறதுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் சில பேர் இந்த உண்டியல்லாம் எல்லாம் வச்சு காசு போடுவோம் அந்த மாதிரி இன்றைய தினத்தில் ஏதேனும் பொருட்கள் சேமிக்கிறதுக்கு ரொம்பவுமே பிரமாதமான நாளாக இன்றைய தினம் உண்டு சிறு பிரயாணம் பிரயாணம் பணத்திற்கு உண்டான பிரயாணங்கள் இருந்துருக்கும் அது உங்களுக்கு லாபகரமாகவே இருக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது கடகராசி நேர்களுக்கு சில நேரம் வெளியில் சொல்ல மாட்டேன் மனசுக்குள்ளே சில நேரம் வருத்தப்பட்டு இருப்பேன் அழுதுண்டுருப்பேன் வெளியில் சிரிச்சுன்னு இருப்பீங்க இதெல்லாம் தாண்டி வரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருக்கும் அம்மா அப்பாவை எக்காரணத்தை கொண்டும் திட்டி பேசுறது மற்றவா முன்னாடி பேசுகிறத தவிர்த்துக்கிறது நல்லது அவங்கள மாதிரி தெய்வம் யாரும் இல்லைங்கிறத மனசில் என்றைக்குமே வச்சுக்கணும் கடகராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் அம்பாள் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பித்து பாருங்கள் தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க சிம்மராசினியர்களுக்கு நிறைய யோசனைகள் வெற்றி பெறுவோம் ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளே ஆழ்ந்து சூழ்ந்து இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருந்துட்டுருக்கும் சில பேருக்கு ரொம்ப பிரமாதமான நாள் ஆஹா இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு நாள் நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லுவீங்க சில பேருக்கு பார்த்துட்டுலாம் இன்றைய தினத்தில் யூ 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 நாம் படுற வேதனை வெளியில் சொல்ல முடியாது எனக்குள்ள மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு இன்றைய தினத்திலேருந்துருக்கும் சிறு பிரயாணம் பிரயாணம் அவசியமாக அனாவசியமானு பார்த்துக்கிறது நல்லது மற்றவா பிரச்சனையில் இன்றைக்கி கலந்து கொள்றதை தவிர்த்துக்கிறது நல்லது ஏதேனும் அவனை சொன்னாங்கன்னா ஓ அப்படியா ஓ சரி ஓ இப்படியா அப்படின்னு தெரிஞ்சுட்டு பேசுகிறத நம்ம அதை முழுசாக கற்று அதுக்கப்புறம் சொல்லிக்கிறது நல்ல பலன்களை யார்கிட்ட எதை சொன்னாலும் அட்வைஸ்ன்னு எடுத்துக்கிறேன் நான் என்ன பண்ணுறது முந்தியெல்லாம் அப்படி இல்லை எங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி பெரியவங்கள்லாம் சொன்னால் நாங்கள் கேட்போம் இப்போ கேட்குறது கிடையாது இழுத்து பேசுறது முறைச்சு பார்க்குறது என்னடா லைஃப் இது அப்படிங்கிற யோசனைகள் அப்பப்போ மனசில் தோணக்கூடியதாக இருக்கும் சிம்மராசன் என்பர்கள் கார்ப்பரேட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அப்பப்போ கண் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் சில முக்கிய விஷயங்களை மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது இன்றைக்கி நிறைய ஐடியாஸ்லாம் தோணும் நிறைய ஐடியாஸ் பிரமாதமான ஐடியாஸ்லாம் தோணும் அதை அப்படியே டெவலப் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் ஹோட்டலில் வந்து ஷெஃப்பாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சுட்டுருக்கோம் கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணுறவங்களுக்கு அருமையான பலன்கள் உண்டு இன்றைய தினத்தில் அதிருஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாடு சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடு சிம்மராசி என்பர்களே கன்னி ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும் சில விஷயங்கள் விரயங்கள் இருக்க தானே செய்யும் ஏன்னா ஒரு நாள் லாபம் ஒரு நாள் விரையும் கரெக்டாக காசு காசு கேட்டுற மாதிரி சம்பாத்தியம் சம்பாத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுகள் செலவுக்கு ஏற்ற மாதிரி திருப்பி சம்பாத்தியம் இந்த மாதிரி ஒரு ரொட்டேஷனில் ஓடின்னு இருக்குது பரவாயில்ல கடவுள் ஏதோ கொடுக்குறாரே அப்படிங்கிற சந்தோஷத்தில் மனசில் கொண்டு வாங்க எப்பவுமே இந்த மனதிற்கும் உடம்புக்கும் நம்மளுடைய பிரெயினுக்கும் மூணுக்கும் சம்மந்தம் உண்டு மைண்ட் பாடி சோல் இது மூணுமே நம்ம ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிறது நல்லது எக்ஸசைஸ் பண்ணுறோமா ப்ரீத்திங் பண்ணுறோமா சரியாக சாப்பிட்றோமா நல்லா தூங்குறோமா நல்லா தியானம் இருக்கிறோமா நம்ம நன்னா மற்றவங்ககிட்ட பேசுகிறோமா கான்டாக்சை நல்லா வச்சுக்கிறோமா வேலையை பண்ணுறோமா திருப்தியை இந்த நாளை நீங்கள் ரொம்ப அழகாக கொண்டாடினீங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருந்துகிட்டு இருக்கும் எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க மனதளவில் கொண்டு போய்க்காதீங்க நிறைய மோட்டிவேஷனல் விஷயத்தை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சுருங்க ரொம்ப மன வருத்தத்தில் இருந்து தூக்கி போட்டுருங்க அதெல்லாம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் கன்னிராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் மிகப்பெரிய கம்பெனியிலிருந்துட்டுருக்கோம் சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஹோட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கவங்களுக்கு லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணிகிட்டு இருக்கவங்க ஏர்போர்ஸ் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலியம் தேடி வரும் இன்றைய தினத்தில் முடிந்த வரைக்கும் போராடி ஜெயிக்கிறதுக்கு பார்ப்பீங்க கண்டிப்பாக ஜெயிப்பீங்க உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வெளிநாடு வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் கூடி வரும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடு துளாராசி நண்பர்களே இன்றைய தினத்தில் என்னமோ வாழ்கிறோம் என்னமோ ஓட்டும் போங்க என்ன இது ஆழ்கிறது அதாவது நம்மளும் ஓட்டி நால கடத்தின்னு போகிறோம் இப்படி வயசானவங்க சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா சின்ன வயசில் இருக்கிறவங்க எதுக்கு அதை சொல்லணும் அதெல்லாம் சொல்லப்படாது எப்போவுமே ஒரு விஷயத்தை ஸ்போர்ட்டிவாக எடுக்கிறது நல்ல பல இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்குது நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிப்பில் நினைத்ததை அடையக்கூடிய அற்புதமான நாள் யோகா தியானத்தில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த நிலைக்கு உண்டான மனநிலை கொண்டு வரும் அதே சமயத்தில் மெச்சூர்டு தாட்ஸ் மெச்சூர்ட் திங்கிங்னு சொல்லுவாங்க அதெல்லாம் இன்றைய தினத்தில் உங்களுக்கு அருமையாக இருக்கும் லைப்ரரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க புஸ்தக கடை வச்சுருக்கவங்க எஜுகேஷனல் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் காலேஜ் ஸ்கூல்லாம் வச்சுட்டுருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்கும் ஃபேமிலி பிரச்சனையும் வேலையில் இருக்கிற பிரச்சனையும் ரெண்டையும் கம்பெயின் பண்ணக்கூடாது ரெண்டையும் க்ளப் பண்ணக்கூடாது இதில் இருக்கிற பிரச்சனை அதுலேயும் அதில் இருக்கிற பிரச்சனை இதுலேயும் ஆயிடும் ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க உட்காந்து பேசுங்க தெளிவாக சொல்லுவாங்க ஒரு விஷயத்தை தெளிவாக முடிவிடுங்க சின்ன சின்ன விஷயங்களில் பெருசாக யோசிக்காதீங்க மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போயிடும் விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம் எங்கேனா வெளியில் போயிட்டு வர்றதுக்கு ரொம்பவுமே நல்லா இருந்துருக்கும் அதே மாதிரி பைக்கில் ரேஸு கார் ரேஸு இந்த மாதிரி ரேஸிங் எல்லாம் பண்ணும்போது தவிர்த்துக்கிறது நல்லது இன்றைய தினத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது இன்றைய தினத்திற்குண்டான அதிர்ஷ்டமான வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு அற்புதமான வழிபாடு உங்களுக்கு விஷட்சியராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் தொழில் முறையில் நல்ல பெருமையான தினம் என்ற தினம் மிகப்பெரிய நபர்களை சந்திப்பீங்க வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை சட்டுன்னு பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே நீ பெருசா நான் பெருசாக எங்கள் அப்பா அம்மா பெருசாக உங்கள் அப்பா அம்மா பெருசாக இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது யாரும் பெருசு இல்லை எல்லாத்துக்கு மேலே இறைவன் தான் பெருசுங்கிறத மனசில் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பதவி பேர் புகழ் அந்தஸ்து எதிர்பார்த்தவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப பிரமாதமாக இருக்குது இன்றைக்கி காரிய அனுகூலியமாகும் சில பேருக்கு இந்த ஃபோன் வந்துட்டே இருக்கும் பார்த்துக்கலாம் சுச்சோ இந்த ஃபோனு தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சில பேர் சொல்லுவாள் அதன் மூலமாக தான் சம்பாதிச்சிருக்கல அதன் மூலமாக தான் சாப்பிட்ருக்கல அதன் மூலமாக தான் வேலையை குற்றம் சொல்வதை தவிர்த்துக்கிறது நல்லது இன்றைய தினத்தில் கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி மட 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 படபட படபட டபடபடானு மேலே உயர்றது அற்புதமான பலன்களை தரும் இன்றைய தினத்தில் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு வர்க்கில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும் அற்புதமான நாள் ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் செல்வங்கள் சேரும் முருகப்பெருமான் வழிபாடு மலை கோயில் வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு தனுசு ராசி நேர்களே முடியலைனாலும் உதவி செய்வேன் முடியலைனாலும் நம்மளால் முடிஞ்ச உபகாரங்கள் பண்ணுவீர் பொருளாதாரத்தில் உடல் மூலமாக அதுவே மன ரீதியாக அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக வார்த்தைகள் ரீதியான சப்போர்ட்டிவ் இந்த மாதிரி விஷயங்களில் நிறைய நீங்கள் உபகாரம் பண்ணக்கூடிய நாளாக இந்த தினம் வந்து சின்ன சின்ன இதில் கோயிச்சுக்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது இதுவும் கடந்து போகுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும் பார்ப்போம் கடவுள் இருக்கார் நம்பிக்கை இருக்குது நான் ஜெயிக்க மாட்டேன்னா என்ன ம் ஜெயிச்சுருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் அப்பா தாத்தா பாட்டா சித்தப்பா பெரியப்பா இந்த மாதிரி அம்மாவளி சொந்தங்களில் ஏதேனும் ஒரு தொழில் பண்ணி அதை எடுத்து பண்ணணும் அப்படின்னா சரி எடுத்து பண்ணுவேன் அதிலே ஜெயிச்சு காமிக்க மோட்டார் லைனில் இருந்துட்டுருக்கிறவங்க அதேமாதிரி சேல்ஸில் இருந்துகிட்டு இருக்கவங்க ஷோரூம் வச்சுட்டுருக்கிறவங்களுக்கு டைல் சம்மந்தமாக மார்பிள் சம்மந்தமான துணி கடை வச்சுருக்கோம் கார்மெண்ட் சம்மந்தமாக ஸ்பின்னிங் வைண்டிங் மில் வச்சுருக்கோம் லேத்தில் ஒர்க் பண்ணி ட்ரில்லிங்கில் ஒர்க் பண்ணிட்டுருக்கவங்க பிளாஸ்டிக்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் ஃபர்னிச்சரில் ஒர்க் பண்ணி ஷோரூம் வச்சுட்டுருக்கிறவங்களுக்கு அனுகூலியம் தரத்துக்குனால் அற்புதமான ந தனுசு ராசிக்கு நல்ல காலம் பிறந்தாச்சா சார் கண்டிப்பாக பிறந்தாச்சு கவலைப்பட வேண்டாம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்ந்தாச்சு குடும்பத்தில் பேசும்போது கவனம் தேவை எதார்த்தமாக பேசிடாதீங்க அதையே பிடிச்சிருப்பாங்க அதே வாழ் மாதிரி பிடிச்சிப்பாங்க ன் பேசுறது தெரியாத ஒரு விஷயங்கள் பண்றத தவிர்த்துக்கிறது நல்லது இன்றைய தினத்தில் தனுசு ராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல யார் வழிபாடு பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய பலன்கள் தரும் அற்று வழிபாடு மகர ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும் இன்றைய தினத்தில் இன்றைய தினத்தில் சில விஷயங்களில் யதார்த்த தடங்கள் இருக்குது தானே செய்யும் அதனால் அந்த எண்ணங்களில் தான் அந்த தடங்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க எண்ணங்களில் தான் பிரச்சனைகள் இருக்குது எண்ணங்கள்ல தான் ஒரு விஷயத்தை உதயித்து அந்த உதித்த விஷயத்தை செயலில் கொண்டு வரும் ஸோ திங்க் பாசிட்டிவ் அப்படி பண்ண ஆரம்பிச்சுன்னா அற்புதமான பலன்கள் கொடுக்கும் நாள் நட்சத்திர ரீதியாக இன்றைக்கி அவ்வளோ விசேஷம் இல்லை தான் இன்றைக்கி எதுவும் புதுசாக தொடங்களை தவிர்த்துக்கணும் பிரயாணத்தை தவிர்த்துக்கணும் மற்றவங்களை பற்றி பேசப்படாது காசிப்ஸ் இருக்கக்கூடாது சின்ன விஷயத்தை பெருசாக எடுக்கக்கூடாது ரொம்ப மனசில் யோசிக்கப்படாது சின்ன சின்ன காரியத்தில் நடைமுறையில் கவனித்து பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும் வண்டி வாகனம் ஏவல் வாங்கக்கூடாது கொடுக்கவும் கூடாது அதே சமயத்தில் பண விஷயங்களில் கவனம் என்பது தேவை அடைக்கக்கூடிய கடன்கள்லாம் அடைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் இதெல்லாம் கடைபிடிச்சிட்டேன்னா மகர ராசிக்கு இன்றைக்கி பிரமாதமாக இருக்கும் இன்றைய தினத்தில் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க வெயிட்டான பொருட்கள் தூக்காதீங்க முடியாத காரியத்தை பண்ணாதீங்க இன்றைக்கி நிறைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் மிகப்பெரிய பலன்களை தரும் கும்பராசி நண்பர்களுக்கு இன்றைக்கி திருமண காரியம் கைகூடி வரும் நல்ல விஷயங்கள் பேசுவாங்க வீடு வாங்கணும்னு நினச்சிருந்தெல்லாம் வாங்கி விடலாம் இன்டீரியர் பண்ணோம் பண்ணி விடலாம் என்ன நினைக்கிறோம் அந்த நபர் முன்னாடி வந்து நிற்பா அது ஆச்சரியத்துக்கு உண்டான விஷயம் தானே அந்த மாதிரி இன்றைய தினத்தில் நல்லது நடக்கக்கூடிய பதவி பேர் புகழ் அந்தஸ்து பணவரவுகள் எல்லாம் கூடி வரும் அது மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க நம்ம ஒரு கனவுகளில் நினச்சி அதை அப்படியே விஷுவலைஸ்டாக பார்த்துட்டு அது அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க ஒரு வேலை என்னுடைய மேனிஃபெஸ்டேஷனில் அது வரதே இல்லைன்னா அந்த காரியம் தடங்கள் இருக்குன்னு அர்த்தம் சிம்பிள் அது கும்பராசி என்பர்கள் ஹெல்ப் பண்ணுற ட்யூஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவர்களுக்கு ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு வெற்றி எஸ்எம்ஓ எஸ்சிஓ வெப் டெவலப்பர் அதே மாதிரி சில ஆப்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணுறவங்களுக்கு அனுகூலியம் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க டெலிகாமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்திலேருந்து ஆடிட்டிங் மாதிரி அட்வொகேட்டாக இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலியம் தேடி வரும் நான் பாட்டுக்கு செவனேன்றதால் பிரச்சனை பின்னாடி வந்து கூத்துறது யூ யார்டையும் போகப்படாது ஆனாலும் இந்த பிரச்சனைகள் தான் என்னை தொடர்ந்து தொடர்ந்து வருதுன்னு அப்பப்போ மனசில் யோசிப்பேன் நான் ஒன்று சொல்லிச்சுன்னா அதுக்கு ஒரு கவுண்டர் இன்னொன்று கொடுக்குறா எனக்கு அவளுக்கு போட்டியே கிடையாது ஆனால் அவன் நினச்சின்னு இருக்கா என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனைகள் கொடுப்போம்னா அது பேசாதன பட்ட கூப்பிட்டு தினத்தில் பேசுவீங்க அது ஒரு மன திருப்தியை கொடுக்கும் கும்பராசி என்பர்கள் தெய்வீக வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் இன்றைய தினத்தில் குரு வழிபாடு பண்ணுங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை தரும் மீனராசி நேயர்களே நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள் விடாத உழைப்பு மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் சின்ன சின்ன விஷயங்களில் பார்த்து பார்த்து பண்ணுமேல் வாகனத்தில் கவனம் தேவை வேகமாக போகாதீங்க யார்ட்டையும் பேசிகிட்டே ஃபோன் பேசிகிட்டே கார் ஓட்டாதீங்க பல கவனங்களில் வாகனத்தை ஓட்டுறது தவிர்த்துக்கிறது நல்லது நிறைய கலைகள் கற்று வச்சுருப்பேன் வச்சுக்கணும் அதான் நல்லது ஸ்விம்மிங் ஆகட்டும் சரி தற்காப்பு கலை ஆகட்டும் சரி சின்ன சின்ன விஷயங்களை தெரிந்து கொள்வது கற்றுக்கொள்வது நல்லது முடிந்த வரைக்கும் வேலை செய்யுங்க முடியாத போது ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை கடைபிடித்தால் அது முடிகிற வரைக்கும் ஆட்டி சொல்லாதீங்க அதில் சக்ஸஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் சிறு பிரயாணம் தூர பிரயாணம் வெளியூர் பிரயாணம் லாப பிரயணமாக மாறும் மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும் ஏன் எதிர்க்கு ஏன் கவலைப்படுற நல்லா இருக்க நிச்சயமாக நீ நல்லா இருப்ப அப்படின்னு நாலு வார்த்தைகள் மற்றவங்க சொல்ல மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு காலம் போய் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருப்பா உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் மிகப்பெரிய பண வரவுகள் வரும் நம்புங்க வெற்றி அளிக்கும் கடன்கள் வாங்காதீங்க கடனுக்காக கடன் வாங்கறதை தவிர்த்துக்கிறது நல்லது புது வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் யோகங்கள் கூடிய சீக்கிரம் இருக்குது இன்றைய தினத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு வழிபாடு தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு பன்னெண்டு ராசிகளுக்குண்டான பிரத்யேக பலாபலன் இங்கே பார்த்துட்டீங்க அடுத்தது ஆன்மீக தகவல் ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது அதாவது எந்த நாள் ரொம்ப உகந்த நாள் ஒரு ஒரு சின்ன ஒரு டேட்டா கலெக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயங்கள் இருக்குது இத்தனை வருஷத்தில் ஒரு சின்ன டேட்டாஸ் கலெக்ட் பண்ணிட்டேன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா சிம்பிள் இந்த திதிகள் இருக்குது பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினாலு திதி வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும் இன்க்ளூடிங் பார்த்திங்கன்னா பௌர்ணமி அமாவாசை ஆக இந்த பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் நீங்கள் பிரித்து வச்சுக்கோங்க இந்த வளர்ப்பிரையில் வரக்கூடிய திதி தேய்பிரையில் வரக்கூடிய திதி உதாரணத்துக்கு முதல் நாள் பௌர்ணமியிலேருந்து எடுத்துக்கோங்க அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் ஒவ்வொரு நாள்லேயும் கணக்கு வாங்க ஒவ்வொரு திதிகளில் எந்த திதி உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஃபோர்டீன் டேஸ் நீங்கள் ஒரு ஒரு கணக்கு போட வச்சு பாருங்கள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த திதிகள் மிகப்பெரிய உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அடுத்து வரக்கூடிய திதியில் நீங்களே அந்த பலன்களை எழுத ஆரமிச்சிருவீங்க கரெக்டாக இப்படி சொல்ல ஆரம்பிச்சுருவீங்க இதெல்லாம் இந்த மாதிரி திதிகளில் இருக்கக்கூடிய தோஷங்கள் இந்த மாதிரி திதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா பௌர்ணமிக்கு கிரிவலம் போகிறோம் சிவாலயங்களுக்கு போய் விளக்கேற்றுறோம் உதாரணத்துக்கு இன்றைக்கி நம்ம பார்க்குறது பௌர்ணமி அன்னைக்கு மோட்ச தீபத்தை பற்றி பார்க்க போகிறோம் பெரியவங்களுக்கு பட கொடுக்கக்கூடிய மோக்ஷ தீபம் ரொம்பவுமே முக்கியமானது சில பேருக்கு சரியாக சில இந்த திதிகள்லாம் கொடுத்தாலும் பெரியவங்களுக்கு பண்ணக்கூடிய இந்த கர்மகாரியங்கள்லாம் பண்ணாலும் மனசில் ஏதோ ஒரு நெருடல் வந்து இருந்துட்டு இருக்கும் ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சில பேர் கனவுகளில் வருவாள் சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதமான நெருடல் இருக்கும் வாழ்க்கையில் சுபீட்சமாக இருக்க பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் ரொம்பவுமே முக்கியம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கொடுக்க பெரியவங்களுடைய அனுகிரகம் கண்டிப்பாக முக்கியம் அதனால் பௌர்ணமி அன்னைக்கு மிகப்பெரிய அகண்டா தீபம் வாங்கிக்கோங்க அதில் திரி போட்டு நல்லெண்ணெய் போட்டு சிவாலயங்களில் விளக்கேற்றுங்க விஷ்ணுவாலயங்களில் விளக்கேற்றலாம் இப்படி விளக்கேற்றது மோட்ச தீபம்னு பேர் பெரியவங்களை கொடுக்கக்கூடிய மோக்ஷ தீபம் இந்த பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுறது அற்புதமான பலன்களை கொடுக்கணும் இன்றைக்கி ரெண்டு ஆன்மீக தகவல் சொல்லியிருக்கேன் ஃபஸ்ட்டு ஒன்று திதிகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க எந்த திதி நல்லது கொடுக்குறதோ வளர்ப்பிரில் அடுத்த வளர்ப்பிறை நீங்கள் பாருங்கள் நீங்கள் எழுதி வைங்க அதுவே ஏற்படும் தேய்பிரையில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க தேய்பிரில் பாருங்கள் அடுத்த தேய்ப்பிரில் அதுவே ஏற்படும் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் டிப்ஸு சரி மீண்டும் சந்திப்போம் வேல்வேல் முருகா வெச்சு வேல் முருகனுக்கு கரகரவு உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராஜ் மகேஷியர்